ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவையும் சக்கரை வச்சு சூப்பரான ஒரு sweetrecipe தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கிட்டு மெஷரிங் கப்பால் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மிக்ஸ் பண்ண வேணாம், ஃபுல்லுமே நெய்யாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி வறுக்கும் பொழுது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் தேவையில்லை. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கடலை மாவு எல்லாமே தீஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையோட கலர் வந்து கொஞ்சம் மாற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த sweet பார்க்குறதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் வறுபட்டு வரணும். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ரவாலாம் தீஞ்சு போய்டும். பார்க்குறதுக்கு sweet வந்து கலர் வந்து மாறி போய்டும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை வச்சுருக்கிறேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் தண்ணிலாம் சேர்க்க வேணாம். இந்த பால் ஆடையிலே வந்து ரவா நல்லா வெந்து வந்துடும். பால் ஆடை இல்லைனாலும் பரவாயில்ல, காய்ச்சின பால் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதாவது அந்த நெய் சேர்த்து அதே அளவு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாகவே இருக்கும். இப்போ நல்லா மசிச்சு விட்டு கலந்து விடுங்க. ரவா நல்லா கலந்து வந்துடுச்சு பாருங்கள். கடலை மாவு, ரவா, பால் எல்லாமே ஒன்றா ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிட்டு சூப்பராக கலந்து வந்துடுச்சு. ரவையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நெய்யில் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா வறுபட்ட வாசனை வரும். அந்த வாசனை வந்த உடனே இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு கரைச்சி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஆனால் சர்க்கரை வந்து கெட்டிப்படாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்ததுன்னா நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா அது வந்து கம்பி பதம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸ்வீட்டோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு sweet செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சதுக்கப்புறமா பாகுபதம் பார்த்துட்டு நம்ம அந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கம்பி பதம் வந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சர்க்கரை பாகை தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வரணுங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதுதான் கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் சர்க்கரை பாகை நம்ம வறுத்து வச்சுக்கிற ரவையோடு சேர்த்துடலாம். பாகு வந்து முத்திடாமல் பார்த்துக்கோங்க. அப்படி முத்திடுச்சுன்னா ஸ்வீட்டை வந்து கடிக்கிறதுக்கே ரொம்ப கடினமாகிடும். அதனால் ஒரு கம்பி பதத்தில் இறக்கி நம்ம வறுத்து வச்ச ரவையோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அந்த ரவை, கடலை மாவு, அந்த பாலாடை எல்லாமே வந்து சர்க்கரையோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இது நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட்டில் நம்ம தண்ணி சேர்க்காததுனால சர்க்கரையை வந்து பாகாவே மாற்றி சேர்த்துக்கோங்க, டைரெக்டாக சேர்க்க வேண்டாம். இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்புறமா வாசனைக்கு தேவையான ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சியே நல்லா மாறி வந்துருச்சு. அந்த பேன்லேருந்து தனியாகவே ஒதுங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இதை மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதனுடைய கன்சிஸ்டன்சி டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நல்லாவே திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான sweet ரெடி பண்ணிட்டோம். இதை வாங்க நம்ம அப்படியே ஒரு மோல்டுக்கு மாற்றிடலாம். ஏற்கனவே ஒரு பவுலில் பட்டர் ஷீட் போட்டு நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நட்ஸ் எல்லாம் இதை போல் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதாம் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த கலவை இதில் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பாதாம் எல்லாமே நல்லா இதில் ஒட்டி வரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லாவே செட் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணிக்க வேண்டியது தான். உடனே கைண்டு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம பட்டர் ஷீட் போட்டதுனால ஒட்டாமல் அழகாக இறங்கி வந்துடுச்சு. இதை நம்ம ஷீட் ரிமூவ் பண்ணிவிட்டு இவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு sweet செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த sweet செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பங்கு ரவைக்கு ஒரு பங்கு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் sweet அதிகமாக தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நெய் தேவைப்பட்டாலும் அதிகமாக இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாங்க இது எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் நல்லா செட் ஆகிட்டு சூப்பராக வந்திருக்கு. இது அப்படி நம்ம புட்டு பார்த்தோம்னாக்கா அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான சுவையான rava sweet ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு sweet சாப்பிடணும் போல இருந்ததுன்னா சட்டுன்னு இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.